6 நாள் காஜா முஹினுத்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய மௌலூது ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே கலந்து கொண்டவர்கள் அனைவருக்கும் அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ். அதற்கு முன்னால் சென்ற மாதம் நம்மளுடைய எஜமான் நாகூர் ஹமீது நாயகம், ஷாவுல் நாயகம் அவருடைய மௌலூது 10 நாள் நடந்து 14 நாளைக்கு கொடியிறக்கப்பட்டது. அதிலேயும் கலந்து கொண்டவர்கள் அனைவர்களுக்கும், அதிலே கலந்து கொண்ட உலமாக்கள், கலீஃபாக்கள் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத் செய்வானா. ஜஸாக்கல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அதுபோன்று நம்ம இப்பொழுது 6 நாள் காஜா மொயின் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர் பெயரால் மௌலூது ஓதி இருக்கிறோம். முதல் அன்னைக்கு பிறை ஒன்றிலே கொடியேற்றப்பட்டு 6 நாளைக்கும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு காஜா மொயின் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெயரால் மௌலூது ஓதப்பட்டிருக்கிறது. சில பேர்கள் கலீஃபாக்கள், ஆலிம்கள் கேட்கிறார்கள், இது உங்களுக்கு வழமையா என்று கேட்கிறார்கள். இல்லை, எங்களுடைய நாம் ஏதோ புதிதாக செய்து போன்று நினைக்கிறார்கள். இல்லை, இதற்கு முன்னால் எங்களுடைய தர்கா தோன்றிய காலத்திலிருந்து பிறை ரஜப்பிறை 1 காஜா மொயின் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பெயரால் கொடியேற்றப்பட்டு பிறகு ஒவ்வொரு நாளும் காஜா மொயின் மௌலூது ஓதப்படும். அதன்படி இந்த வருடம் துவங்கி இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அது தொடர்ந்து நடைபெறும் என்பதற்காக வேண்டி விளக்கமாக சொல்கிறோம். நான் சில பேர் நினைக்கலாம் கலீஃபாக்கள், ஆலிம்கள், ஆனால் எங்களுடைய தர்கா தோன்றிய நாளில் இருந்து இந்த மௌலூத் நடைபெற்று வருகிறது என்பதை நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதுபோன்று ஒவ்வொரு வருடமும் இன்ஷா அல்லாஹ் காஜா மொயின் சிஸ்தி மௌலூது நடைபெறும். ஏன் என்று சொன்னால் நம்மளுடைய தர்காவுடைய வழமையில் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோன்று நம்மளுடைய தர்காவுடைய வழமையில் இருக்கக்கூடிய மௌலூது முஹர்ரம் மாசத்தில் வரக்கூடிய ஹசன் ஹுசைன் மௌலூது, மற்ற மௌலூது எல்லாம் நடைபெறாது என்பது இதன் மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோன்று நம்மளுடைய தர்காவிலே ஒவ்வொரு வாரமும் மக்ரிப் தொழு, வியாழக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு ஷாகுல் ஹமீது ஹமீதாவுடைய திக்ரு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம தர்காவில் நடக்கக்கூடிய மௌலூது திக்ருகளிலே கலந்து கொண்டு அல்லாஹ் நமக்கு பரக்கத் செய்வானாக. அதன் மூலமாக நம்ம நாட்டங்கள், நம்முடைய ஹாஜத்துகள்லாம் நிறைவேற்றுவதற்கு நம்ம ஷாகுல் பாஷாவுடைய பரக்கத்தால் நம்முடைய எல்லா நாட்டங்கள், நம்முடைய கவலைகள் எல்லாமே நிறைவேற்றப்பட்டு நம்முடைய ஹாஜத்துகள் பரக்கத்தை அல்லாஹ் நமக்கு செய்வானா என கூறுகிறேன். அஸ்ஸலாமு.